அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் மனிதர்களினுடைய சில அறியாமை கால செயல்கள், அது குறித்த சில தகவல்களை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக ஒரு மனிதன் தன் யாரை நேசிக்க வேண்டும், எதற்கு நேசிக்க வேண்டும் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாதனுடைய விளைவு தன்னுடைய வாழ்க்கையையே துளைக்க வேண்டிய அல்லது உயிரையே இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் முழு இந்தியாவிலும் சரி, அதிலும் குறிப்பாக தமிழகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நடிகர்கள் மீது ஒரு பெரிய அளவில் அபிப்பிராயத்தை கொண்டு அது பல நேரங்களில் தன் வாழ்க்கையை, கல்வியை, பொருளாதாரத்தை எல்லாம் இழந்து உயிர்களையும் இழக்கக்கூடிய நிலைக்கு சில மக்கள் தள்ளப்படுகிறார்கள். நேற்றைய தினத்தில் கரூர் என்கிற மாவட்டத்தில் ஒரு நடிகருடைய அரசியல் பிரச்சாரம் ஒன்று நடைபெற்றது. அதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த நடிகருக்காக ஏறத்தாழ 7 மணி நேரத்திற்கும் அதிகமாக கால் கடுக்க நின்று அந்த நடிகரினுடைய வரவுக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசலின் காரணமாக ஏறத்தாழ 32க்கும் அதிகமான உயிர்கள் அந்த ஒரு நாள் ஒரு பொழுதுல உயிர் போயிடுச்சு. இப்போ இன்னும் பலி எண்ணிக்கை அதிகமாகுமா ஆகாதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கவலைக்கிடத்தில் பல உயிர்கள் இன்னும் கரூர் அரசு மருத்துவமனையில போராடி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. 39 பேர் இப்போது வரை. இப்போ இதில் நீங்க கொஞ்சம் கவனிக்க வேண்டியது பாருங்க, இப்ப கூடிய கூட்டம்லாம் ஒரு கூட்டமே கிடையாது. ஒவ்வொரு மத வழிபாட்டு தலங்களில், அது இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்களால் மத ரீதியான வழிபாட்டு தலங்களுக்கோ மத ரீதியான காரியங்களுக்கோ லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். அங்கெல்லாம் இப்படி ஒரு மரண ஓலத்தை நீங்க கேட்டிருக்க முடியாது. அதற்கான ஒரு தகுந்த பாதுகாப்போடு தாங்கள் ஏன் கூடுகிறோம் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்க கூடிய மக்களில் கொஞ்சம் அதிகமான மக்கள் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வானரம் கூட்டமாக தான் இருக்கும். எதுக்கு கூடியிருக்கிறோம் என்றால் ஒரு நடிகனை பார்ப்பதற்காக கூடி, வேற எந்த நோக்கம் இல்லை. இவர் வந்தால் ஏதோ அரசியலில் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நடிகரை இது நாள் வரை திரையில் பார்த்தவர்கள், சினிமாவில் பார்த்தவர்கள் நேரில் பார்க்க ஆசைப்பட்டு ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசல், மூச்சு திணறலால் இப்படி ஒரு 40க்கும் அதிகமான உயிர்கள் பலி போகக்கூடிய ஒரு நிலைக்கு இங்க தள்ளப்பட்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் என்னவென்றால், இது அரசினுடைய மெத்தன போக்கா அல்லது ஒரு நடிகரினுடைய தாந்தோன்றித்தனமான செயலா என்பதை அது அரசு முடிவெடுத்துக் கொள்ளும், நமக்கு அது தேவை கிடையாது. ஆனால் ஒரு நடிகன் பின்னால் செல்வதனால் ஏற்படக்கூடிய விளைவைத்தான் இந்த இடத்துல நம்மால் பார்க்க முடிகிறது. இதே போன்ற ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்கலாம். தெலுங்கு மாநிலத்தில் அங்க இருக்கக்கூடிய கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இது மாதிரியான பகுதிகளில் ஒரு நடிகர் ஏறத்தாழ ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அரசியலுக்கு சென்றார். அவர் 10 ஆண்டு காலமாக ஒரு முன்னாடி 2008 காலத்தில் இருந்து ஒரு 2018 வரை சிரஞ்சீவி என்று சொல்லப்படுகிற ஒரு நடிகர் அரசியலுக்கு போயிட்டு அரசியல்ல தனக்கு எந்த விதமான ஒரு நற்பேறு கிடைக்கலங்கிறது போது திரும்புறாங்க. நன்றாக ஒரு அடிப்படை தெரிந்து கொள்ளுங்கள், நடிகர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் என்றால் அந்த நடிப்பு துறையை விட அரசியலில் அவர்கள் பெரிய லாபத்தை பெற முடியாது. ஆனாலும் வருகிறார்கள் என்றால் இது பாசிசத்தின் வழிகாட்டுதலாகத்தான் இருக்கும். யாருக்காக அவர்கள் உதவி செய்ய வருவார்கள் என்றால் பாசிசத்திற்கு உதவி செய்வதற்கு. இந்த நாட்டில் பாசிசம் யாரு செய்யறாங்கிறது உலகத்துக்கு தெரியும். யார் இது நாள் வரை பாசிச சக்திகளாக மத துவேஷத்தை உருவாக்குகிறார்கள் என்று. இந்த மத துவேஷத்தை உருவாக்கக்கூடியவங்களுக்கு உதவியாக உதவிகரமாக வரக்கூடியவர்கள் நடிகர்கள். நடிகர்கள் வருவார்கள், நடிகைகள் வருவார்கள், திடீர்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க, நானும் அரசியலை குதிக்கிற முதலமைச்சராக போறேன்னு போடுவாங்க, ஓட்டுகளை சதற வைப்பார்கள், மீண்டும் நடிப்பு துறைக்கு போயிடுவாங்க. அப்படி சிரஞ்சீவி வந்தாரு, 10 ஆண்டுகள் அரசியல்ல இருந்தாரு, தன்னால் அரசியல்ல மிளற முடியல, மீண்டும் எங்க வராரு? சினிமா துறைக்கு. இப்போ வந்து சினிமாவில் இருக்கிறார். அவர் சினிமாவுக்கு வந்து ஒரு திரைப்படம் ஒன்று நடிக்கிறார். கைதி எண் 150 சொல்லி ஒரு படம் ஒன்று நடிச்சு ஒரு நாள் ரிலீஸ் ஆகுது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வராங்க. அதுல ஒருத்தன் என்ன பண்றான், முதல் நாள் முதல் ஷோக்கு எனக்கு டிக்கெட் கிடைக்கலன்னு பிளேடை வச்சு தான் கழுத்தை அவனே அறுத்துக்கிட்டான். அவன் பிறகு காப்பாற்றப்பட்டான்ங்கிற நிகழ்வு பார்க்க முடியுது. முதல் நாள் எனக்கு திரைப்படம் பார்க்க முடியல, என் தலைவன் வந்து 10 வருஷம் கழிச்சு வந்து நடிச்சிருக்கிறான், அவன் படத்தை என்னால் பார்க்க முடியல, அதனால நான் உயிரோட வாழ்ந்து என்ன பிரச்சனை, என்ன பிரயோஜனம்? உலகமே அப்படிதான் அவனை பார்த்து கேட்கு, நீ எல்லாம் உயிரோடு எதுக்கு வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் உலகமும் கேட்குது. இப்ப இப்படியான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இப்போது சமீபத்தில் தெலுங்கிலே ஒரு திரைப்படம் ஒன்று வெளிவந்து அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு முண்டியடித்து அதுல ஒரு 10-50 பேர் ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வந்தவர்கள், அதுல ஏராளமான பேர் மரணித்தார்கள். சமீபத்தில் ஒரு கிரிக்கெட் ஒரு அணி ஒன்று வென்றதனால், IPL மேட்ச்ல கடைசி இறுதிப் போட்டியில் வென்றதனால் அந்த வீரர்களை வரவேற்பதற்காக வந்த இடத்துல அதுல பல உயிர்கள் மரணித்திருக்கிறது. இந்த உயிர்கள்லாம் இன்னைக்கு எவ்வளவு லேசா போயிடுச்சுன்னா, ஒரு சிட்டுக்குருவி மௌத்தாகிற மாதிரி, காக்கா மௌத்தாகிற மாதிரி, சாதாரண ஒரு பறவையை போன்று, ஒரு எலியை போன்று இன்றைக்கு மனித உயிர்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறது. இதுல உண்மையில பாடம் பெற வேண்டியது யாருன்னா மக்கள் தான் பெறணும். நம்ம யாரு பின்னாடி போறோம்? இந்த கிரிக்கெட் வீரனாக இருப்பவன் அல்லது இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய இந்த நடிகனாக இருப்பவன், அவன் வீடு நம்ம வீடு ஒன்னா, அவனுடைய வாகனம் நம்ம வாகனம் ஒன்னா? நம்முடைய உழைப்பை திருடி நம்முடைய உழைப்பின் மூலமாக உயரக்கூடிய இடத்தில் உள்ளவர்கள் இந்த கிரிக்கெட் வீரர்கள் அல்லது இந்த சினிமா நடிகர்கள். அப்ப இவன் தான் நம்மளை தேடி வரும். நியாயப்படி பார்த்தா உங்களை கொண்டுதான் நாங்க வாழ்ந்தோம், நேற்றுக்கெல்லாம் நாங்கள் எங்களை யாரும் பார்க்கறது கிடையாது, இன்னைக்கு கோடான கோடி ரூபாய் வைத்து நாங்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவன் உங்களை தேடி வந்தோம்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும். இவர்கள் தான் அவர்களை தேடி சென்று சுற்றி மறித்து கொண்டு அவர்களை பார்ப்பதற்கு நிற்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்திற்கு ஒரு பெரும் பேரருளாக வந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள். அந்த ரசூலுக்கும் ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது. ஆனால் அந்த ரசிகர் பட்டாளம் என்பது வெறும் ரசிகர்களாக ரசித்து விட்டு செல்வதற்கல்ல, நான் நல்ல மனுஷன் இவரு அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்லை, தன் வாழ்க்கையை அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். அந்த தூதர் எப்படி வழிகாட்டினார் என்றால், தன்னை பார்ப்பதற்கு யாராவது முந்தி அடிச்சாங்கன்னா ரசூல் அவங்களை கண்டிப்பாங்க. இந்த முந்தி அடிக்கிற வேலையெல்லாம் கிடையாது, என்ன பார்க்க வேண்டிய அவ்வளவு அவசியமும் கிடையாது, என்ன பார்க்காமல் ஈமான் கொண்டாலும் மறுமையில என் கூட இருக்கலான்னு வழிகாட்டியவர் இந்த தூதர். தனக்காக வேண்டி மக்கள் எழுந்து நின்றால் கண்டிப்பார். தன் காலில் யாரேனும் விழுவதற்கு வந்தால் அவர்களை தடுத்து விடுவார். என் காலில் விழக்கூடாது, அல்லாஹ் காலில் தான் விழணும், எனக்காக எழுந்து நிற்கக்கூடாது. தனக்காக ஒருவன் எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒருவன் ஆசைப்படுவானே ஆனால் அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும். நீ என்ன நரகத்தை தள்ள பார்க்கறியா, எனக்காண்டி நீ எந்திரிச்சிக்காத, எந்த நிற்காத என்று ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனா தனக்கென்ற ஒரு தனி அடையாளத்தை நபிக்கிட்ட நீங்க பார்க்க முடியாது. எந்த அளவிற்கு என்றால், வெளியூர்ல இருந்து ஒருத்தர் நபியை பார்க்க வராருன்னு வைங்க, பள்ளிவாசல்ல மக்கள்லாம் இருப்பாங்க. அப்ப வந்த உடனே அவர் கேட்பது என்னவென்றால், ஐயுக்கும் முஹம்மது, உங்களில் முகம்மது என்பவர் யார்? அங்க தனியா பார்த்தாலும் தெரியாது. முகமது நபினா ஒரு தனி பட்டாடையை போட்டுக்கொண்டோ அல்லது தனி ஒரு மிடுக்கோடு தனக்கென்று ஒரு படைபலத்தை உருவாக்கி கொண்டு, இவன் நடிகன் யாரும் நீங்க கேட்க வேண்டியது இல்லை. எவன்லாம் சுத்தி ஒருத்தன் பக்கத்துல போய்கிட்டு இருக்கானோ அவன் நடிகனா இருப்பான். யார் பக்கம் கேமரா தூக்கிட்டு இருக்கிறானோ, செல்ஃபி கேமரா வச்சிருக்கிறானோ அவன்லாம் நடிகன் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் அகிலத்தாரினுடைய மக்களுக்கான தூதராக அனுப்பப்பட்டவர், ஒரு நாட்டினுடைய அரசராக இருந்தவர், பெருங்கொண்ட தனக்கான தொண்டர்களை உருவாக்கியவர் அல்லாஹ்வுடைய ரசூல். ஆனால் அந்த ரசூலுல்லாவை பார்ப்பதற்கு மக்கள் யாரும் முண்டி அடிக்க மாட்டார்கள். முண்டி அடித்தால் ரசூலுல்லாவை தடுத்து விடுவார்கள். அந்த ரசூலுல்லாவினுடைய போதனைக்குத்தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களே தவிர, அந்த நபியை தன் நம்மை விட உயர்த்தி ஒரு பெரிய செல்வத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிடணும், அவர் என்னைக்குமே நமக்கு மானசீக அளவிற்கு ஒரு பெரும் ஒரு நடிகரை போன்றோ அரசியல் தலைவரை போன்று இருப்பார் அந்த மக்கள் எதிர்பார்க்கல. அவரை அவர்கள் எதிர்பார்த்ததெல்லாம் இவர் அல்லாஹ் நமக்கு கொடுத்த, இவரை அல்லாஹ் நமக்காக தந்த இறைவனின் தூதர் என்பதை உளமாற ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த மக்கள். அப்படி ஒரு நிலையில இருந்தவர்கள் இந்த நடிகர்களுக்கெல்லாம் மேலான ஒரு பாசத்தை நேசத்தை இந்த தூதர் மீது அவர்கள் செலுத்திய போதும் எந்த நிலைக்கு அவங்க தள்ளப்படலை, தன் உயிரே பலி போகிற நிலைக்கு தள்ளப்படலை. அப்ப யார் இதுல அதிகமான அக்கறை உண்மையில் செலுத்த வேண்டும் என்றால், நம்மளை பார்க்கறதுக்கு இத்தனாயிரம் கணக்கான பேர் வராங்களே, இவங்களுடைய உயிர் தான் நாளைக்கு ஓட்டா மாறப்போகுது. இந்த மக்கள் தான் நாளைக்கு நமக்கு ஓட்டு போட போறாங்க. அப்ப இவங்களை பாதுகாக்கிற இடத்துல நம்ம இருக்கணும்னு அவருக்கு சிந்தனை இருந்திருக்கணும்ல. அப்ப அந்த நடிகருக்கு சிந்தனை இல்லை. இதே மாதிரியான நிகழ்வு நாகப்பட்டினத்திலேயோ வேற வேற இடங்கள்லயோ அவர் போய் பிரச்சாரம் செய்யும் போது இதே கூட்ட நெரிசல் ஏற்பட செய்தது. அப்ப அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் வந்து யார் உயிர் போனா எனக்கு என்ன, நான் வருவேன், பிரச்சாரம் செய்வேன், ஏசி கார்ல வந்து நிற்பேன், மறுபடியும் நான் பிளைட் ஏறி சென்னைக்கு போயிருவேன், நான் மக்களை சந்திக்க மாட்டேன், பத்திரிகையாளர்களை சந்தித்து நான் பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலையில ஒரு நடிகர் செயல்படுவார்னா இது இந்த நடிகரின் மனநிலை இல்லை. நடிகர்னாலே இப்படித்தான் இருப்பாங்க. அவர்களை பொறுத்தவரை மக்களை காசுக்காக வேண்டி வழிநடத்தக்கூடியவர்கள். இப்ப மக்கள் எல்லாம் கூட திரட்டிட்டாங்கன்னு வைங்க, நாளைக்கு இவர் அரசியல மிளிர போறது இல்லை அப்படின்ற நிலைமை வரும்போது 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் நடிக்க தான் வரப்போறார். அப்படி நடிக்க வந்து ஒரு பெரிய ஆறுதல் வேணும்ல, ஆரவாரம் வேண்டுமா இல்லையா? அந்த ஆரவாரத்தை அவர் உருவாக்க பார்க்கிறார். அவர் என்னைக்காவது இந்த மக்களினுடைய நலனை கருத்துல கொண்டு எனக்காண்டி இத்தனை பேர் மௌத்தாயிட்டாங்க, இனிமேல் எனக்கு அரசியல் பயணம் வேண்டான்னு ஒரு சொல்லணும். அப்படி இல்லையா நான் இதற்கு தகுதியற்றவன் என்று அவர் ஒப்புக்கொள்ளணும். அப்படி இல்லையா மௌத்தா போனவங்களுக்கெல்லாம் ஒரு நபருக்கு தலைக்கு ஒரு 1 கோடி ரூபாய் நான் நஷ்டம் எடுத்தாரேன், இனிமேல் இது போன்ற பிரச்சாரத்தை நான் ஈடுபட மாட்டேன் என்றாவது சொல்லணும். எந்த ஒன்றையும் ஒரு வாய் திறக்கல தனது ரசிகர்களுக்காக தன்னுடைய தொண்டர்களுக்காக பேசாத நிலையில் இவர் இருக்கிறாருன்னா இது இவரின் நிலை அல்ல, எல்லா நடிகர்களின் நிலையும் இதுதான். எனவே மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடியது. தனி நபர்களுக்கு பின்னால் செல்லாதீர்கள். அது ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம், அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா நடிகர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, தனி நபர்களுக்கு பின்னால் நீங்கள் சென்று அவர்கள் ஏதோ உங்களை காப்பதற்காக வந்த, உங்களுக்கு தலைமை தாங்குவதற்காக வந்த தலைவர்களாக உலகத்தில் யாரும் வரப்போவது கிடையாது. தன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உங்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் நடிகர்களுடைய அரசியல் தலைவர்களுடைய பொதுவான நிலை என்பதை யார் புரிந்து கொள்ள வேண்டும்? மக்கள் புரியணும். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நடிகருக்கு பின்னாடி போற மக்கள்லாம் பின்னாடி பேட்டி கொடுப்பாங்க, எனக்கு இவர் யாரு, உயிர் மாதிரி, உயிரை விட மேல நான் இவர். அதாவது ஒரு சில பெண்கள்லாம் சொல்றாங்க, என் கணவர் கூட எனக்கு பிடிக்காது, எனக்கு அந்த நடிகர் தான் பிடிக்கும். இதெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையினுடைய விபரீதம் கூட புரியாத அளவுக்கு அந்த மக்கள்லாம் பேசுறாங்க. இப்ப மௌத்தா போனதுல சில 8-9க்கும் அதிகமான பிள்ளைகள், குழந்தைகள் உண்டு, சிறார்கள் சிறுமிகள்லாம் இருக்கிறாங்க. அப்ப இதை பற்றி ஒரு பொடும்போக்கு தனமான ஒரு சிந்தனையோடு அவருக்கு அதை பற்றி ஒரு பொருட்டே மதிக்காமல் நடக்கிறார்கள் என்றால் இவர்கள் மக்களை மதிப்பது என்பது இவ்வளவுதான். இந்த நிலையில தான் வைத்திருக்கிறார்கள். எனவே மக்கள் சுய நினைவோடு, சிந்தனையோடு, சிந்தனை செயலாற்றத்தோடு அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தனி மனிதனும் நம்முடைய நல்ல நலனுக்காக வேண்டி அவர்கள் வாழ்வது கிடையாது. அவர்கள் அவர்கள் நலனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடியவர்கள் எல்லாம் இப்ப சினிமாவில் இவ்வளவு சம்பாதிச்சிட்டோம், இதை விட வேற ஒண்ணு எதுல சம்பாதிக்கலாம் என்ற எதிர்பார்ப்போடு வரக்கூடியவர்கள் தான் இந்த நடிகர்கள் என்பதை உணர்ந்து இனிமையாவது வரக்கூடிய சமுதாயத்தவர்கள், இளம் சமுதாயத்தவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் அவர்களெல்லாம் இந்த சினிமா நடிகர்களுடைய மோகத்திலிருந்து விலகி நமக்கு என்ன நிலை இருக்குது, நம்ம என்ன பிரச்சனை இருக்கிறோம், எவ்வளவு பெரிய பாதிப்பில் இருக்கிறோம் என்பதை குறித்து சிந்திக்கிற இடத்துல இருக்கணும். கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜனவரி மாதம் என்று எண்ணுகிறேன், ஏறத்தாழ இந்த நடிகருக்கும் இவருக்கு போட்டி ஆப்பனண்ட் இன்னொரு நடிகர் ஒருத்தர் உண்டு. இந்த 2 நடிகருடைய திரைப்படம் ஒரே நாள் ரிலீஸ் ஆகுது.
நல்ல தெரியும், இந்த ரெண்டு பேருடைய திரைப்படத்துக்கும் பெரிய பிரச்சனைகள் உருவாகக்கூடிய நடிகர்கள். இவங்க திரைப்படம் வந்துச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டில் ஒரு கலவரமே வரும். அப்படி உண்மையிலே சண்டைகள் வந்து அதுல ஒருத்தன் விபத்தாகி மௌத்தும் ஆயிட்டான். அதை பத்தி வாய் திறக்காதவர் இந்த நடிகர். 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் மக்களினுடைய நலனை குறித்து இந்த நடிகர் இல்லை, எல்லா நடிகரும் இப்படித்தான். அதுல குறிப்பா இவரை சொல்லலாம். இவர் மக்களினுடைய நலனை குறித்து கடுகளவு இவர் யோசித்ததோ சிந்தித்ததோ கிடையாது. அப்படிப்பட்ட இந்த நடிகர் தான் இன்னைக்கு வந்து என்னன்னா மக்களினுடைய நலனை குறித்து பேசுகிற இடத்தில் இருக்கிறார்கள். யாரு சிந்திக்க வேண்டும் என்றால், கடமைப்பட்டவர்கள் என்றால் மக்களாகி நாம் தான் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த இளைஞர்கள், இளம் பெண்கள், இந்த சமுதாயத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாம் நடிகர்கள் நமக்கான வழிகாட்டி அல்ல, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தான் நமக்கான வழிகாட்டி என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த சூழ்நிலை இருக்கிறது, இப்ப இது எப்படி திசை திருப்பப்படும் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மை ஆளக்கூடிய பாசிச அரசு ஒன்று இருக்குது, அது அப்படியே திசை திருப்பி யார் பக்கம் கொண்டு போகும்? இப்ப இருக்கிற தமிழக அரசின் மீது திசை திருப்பும். இந்த மரணத்துக்கும் உண்மையில் தமிழக அரசுக்கும் சம்பந்தம் இருக்குதாங்கிறது இன்னைக்கு உள்ள அடுத்து நடைபெறக்கூடிய விசாரணை அது நமக்கு எடுத்து சொல்லும். ஆனா இதை ஒரு அரசியல் களமாக மாற்றுகிற இடத்திலும் பாசிசம் இருக்கு. பாசிசம் என்ன செய்யும்? இதையும் ஒரு அரசியலாக மாற்றி நாளைக்கு அவர்கள் கால் ஊன்றுவதற்கு என்ன செய்வார்களோ அந்த காரியத்தில் அவர்கள் ஈடுபடக்கூடிய நிகழ்வும் இருக்கிறது. ஆனால் இந்த மரணத்திற்கு பொதுவாக நீங்க மக்கள்கிட்ட கேட்டா, இது நம்முடைய கருத்தல்ல, மக்களின் கருத்து, இது அந்த தனிப்பட்ட நடிகரினுடைய செயல்பாடு, அந்த நடிகர் தான் இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்படும் என்பதை இந்த யதார்த்த சூழ்நிலையை பார்க்கும்போது பாமர மக்களாக சாமானியர்களாக இருக்கிற நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த நேரத்தினுடைய ஒரு தகவலாக சொல்லி, நடிகர்களுக்கு பின்னால் செல்வதை விட்டுவிட்டு கல்விக்கு பின்னால், ஆளுமைக்கு பின்னால், அதே நேரத்தில் நமக்கு நலன் பயக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தவர்களாக இந்த சமுதாயம் மாற வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.